பாகம் பதினைந்து. எனக்கு தலை குழம்புதுன்னா வேற விஷயத்தை பேசலாம். காபி போடட்டுமா இல்லை டீ போடட்டுமா? நீ எதுவும் போட வேண்டாம், நான் இப்போ சொல்கிறது தான். இனிமே என்கிட்ட நீ கேட்டாலும் நான் பேச போகிறதில்ல. சத்தியமாக உட்கார்ந்த இடத்துலேருந்து சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. மல்லிகா நல்ல பொண்ணாவே இருக்கலாம், ஆனால் பெண் புத்தி பின் புத்தி நாளை மச்சானுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ. சும்மா பேச்சுக்கு இப்போ நல்லா இருக்கிற மல்லிகா அப்போவும் நல்லா இருப்பாள் என்கிறது என்ன நிச்சயம்? நாளைக்கு மல்லிகாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அவள் புருஷனோ இல்லை மாமன் மாமியாரோ அவளை குரங்காய் ஆட்டி படைக்க மாட்டாங்க என்கிறது என்ன நிச்சயம்? இவள் பெருமாள் கிட்ட போக மாட்டாள் என்கிறது என்ன நிச்சயம்? தான் ஆடாட்டாலும் சதையாடாதோ? நான் உன்கிட்ட வைத்திருக்கிற பாசம் மாதிரி நீ என்கிட்ட வைத்திருக்கிற பாசத்தை மாதிரி இவளும் அப்பன்கிட்ட பாசத்தை காட்ட மாட்டாள்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படியே காட்டினாலும் அதில் என்ன தப்பு? நீங்கள் எப்பவுமே இப்படிதானா, எதையாவது சொல்லி கோளாறு செய்வீங்க, ஆனால் வழி மட்டும் காட்ட மாட்டீங்க. இதுக்கு ஒரே வழி இருக்குது, சொல்லுங்க. அவர் வந்துட போறாரு. உன்னால் உன்னால் மல்லிகாவை விட்டுட்டு இருக்க முடியாது. அதே சமயம் மச்சானுக்கு பிறகு உன் கையே ஓங்கி இருக்கணும். இதுக்கு ஒரே வழி, நம்ம ராமனுக்கு மல்லிகாவை கட்டி போட்டாதான் முடியும். அது எப்படின்னா முடியும்? சின்ன வயசுலே உருப்படி இல்லாமல் போயிட்டான். நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எட்டாவது வகுப்பு மேலே தாண்டலை. தாகம் எடுக்கும் போதெல்லாம் பட்டை சாராயத்தை போடுறான். இதில் வேற ரவுடித்தனம். இந்த காலத்தில் ரவுடித்தனம் இருக்கிறவன் தான் இந்த மெட்ராஸில் பிழைக்க முடியும். பட்டை சாராயம் இப்போ குடிக்கான், நாளடைவில் அதையே காய்ச்சி கார் பங்களா வாங்க மாட்டான்னு எப்படி சொல்ல முடியும்? அதோட உன்னோட சொந்த அக்கா மகன், ரத்தத்துக்கு ரத்தம். உன்னோட கடை கன்னிகளை கட்டி காப்பாற்ற இப்படிப்பட்டவன் தான் லாய்க்கு. பெருமாள் இவன்கிட்ட வாலாட்ட முடியுமா? அவன் கேடிதான், ஆனால் நம்ம பையன் ரவுடி. நூறாண்டு பயிருனா என்னவோ இப்படி கல்யாணத்துக்கு நிச்சயமானது மாதிரி பேசுறியே. என் மூத்த மகளை ராமனுக்கு கொடுக்கலாம்னு நினைத்தேன், ராசி பொருத்தம் இல்லை. இரண்டாவது பெண்ணை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், யோசித்து சொல்லு. உன் அக்கா மகன் மேலே உனக்கில்லாத பாசமா, உனக்கில்லாத பொறுப்பா? ஒரே ஒரு வாரம்தான் டைம். நீ மல்லிகாவை கொடுக்கலன்னா நான் என் இரண்டாவது மகள் நளினியே கொடுக்க போகிறேன். அப்புறம் என் மேலே வருத்தப்படாது. நான் வரட்டுமா? பார்வதி அண்ணனை போய் வாருங்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பித்து பிடித்தவளாய் இருந்தாள். ராமசாமி போய்விட்டார். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் போகவில்லை. அவள் தன் உள்ளத்தையே போர்க்களமாக்கி விட்டாள்.
மல்லி ஒரு வேளை அவருக்கு பிறகு அப்பா கூட சேர்ந்துருவாளா? அந்த குடிகாரன் சொன்னபடி எல்லாம் ஆடுவாளோ? அப்படியானா என் கதி அனாதியாக ஆயிடுவேனோ? சொத்தெல்லாம் போயிடுமோ? மல்லி நல்லவளாய் இருந்து அவள் புருஷன் மோசமாய் இருந்தா என் கதி என்ன ஆகிறது? என்கிட்ட சூதாய் பேச மாட்டார், என் நன்மைக்காக தான் பேசுவார். அதோட இந்த ராமன் என்னோட சொந்த அக்கா மகன். ஊரில் ரவுடித்தனம் செய்தாலும் என்னை சித்தின்னு வாய நிறைய கூப்பிடுற பிள்ளை. அவனும் நல்லா இருக்கணும், மல்லிகாவும் நல்லா இருக்கணும். குடிகாரன் பெருமாள் கிட்ட வரப்படாது. அதுக்காக பொருத்தம் இல்லாத கல்யாணத்தை பண்ண முடியுமா? முடியணும், எப்படியோ முடியணும். இந்த மல்லிகா பெருமாள் பெண் தானே. அப்பன் புத்தியில் கால்வசியாவது இருக்காதா? ராமசாமி போனதிலிருந்து மல்லி மல்லிகா கல்லூரியிலிருந்து திரும்பும் வரைக்கும் பார்வதிக்கு ஒன்றும் ஓடவில்லை. வயிற்றுக்கு எப்போதும் வஞ்சகம் செய்யாத அவள் அன்று சரியாக சாப்பிடக்கூட இல்லை.